ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் தான் நான் காமிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸும் சரி, அதே மாதிரி கேர்ள்ஸ் சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸும் சரி. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. சின்ன பையங்களுக்கு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் வந்து அப்படியே ஒரு பத்து செட்டு அஞ்சு செட்டுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தீபாவளிக்கும் போட்டுட்டு அப்படியே ஒரு மாதத்துக்கும் போட்டுக்கலாம். சரியா? இங்கே பாருங்க. அதே மாதிரி சின்ன குல பெண்கள் குழந்தைகள் சிறுமிகள் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓஹோ, சிறுமிகளுக்கு ஆஹா செம்மையாக இருக்கு.
ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும் நம்ம.
எவ்வளோ நேரம் ஒன்று எடுத்து ரேட்டு காட்டுங்க பார்ப்போம்.
இதா இருக்கு பார்த்தீங்களா?
ம், எவ்வளோ என்ன ரேஞ்ச் வரும்?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குண்ணே, அவ்வளோதானே.
த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான். நூறுலேருந்து முந்நூறு.
ஆமாம், இங்கே பாருங்க சூப்பராக இருக்கு.
ஷர்ட்டு பெரியவங்களுக்கும் இருக்குது.
பெரியவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே இருக்கு.
செம்ம டிசைனாக இருக்கு.
நூறு முதல் முந்நூறு வரை
நூறு முதல் முந்நூறு தான்.
சுடிதார் மெட்டீரியல்
சுடிதார் மெட்டீரியல் எப்படி நூறுரூவாய்க்கு வரும்?
நூறு முதல் முந்நூறு. டாப்ஸ்
ஓ, டாப்ஸா இதெல்லாம்? இப்போ டாப்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
டாப்ஸ் டாப்ஸ் இருக்கு
என்ன ரேட் இதெல்லாம்?
நூறு முதல் முந்நூறு.
ஆ, நூறு
ஆன்லைன் இப்போ கிடையாது, நேரடி விற்பனை.
இப்போ கிடையாது. ஆன்லைன் நேரில் நேரில் வாங்க, அள்ளிட்டு போங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற பூரா சுடிதார், அது ஒரு ரெடிமேட் சுடிதார்.
இது எவ்வளோண்ணே?
இது வெறும் இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஐநூறுரூவாக்குள்ள.
ஓ, இது மாறிடுச்சு.
ஆமாம், ஐட்டம் மாறுதுல.
ஆ,
நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த கடை வந்து Keelavasal ல இருந்து அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்ம கடை Varunjothi டெக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? வாய் மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த Varunjothi டெக்ஸ் அப்படின்ற கடையில தான் பேசுறோம். இந்த கடையில இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நம்மகிட்ட வந்து சின்ன குழந்தைகளுக்கு தேவையான அருமையான ரெடிமேட் கலெக்ஷன்ஸும், அது போக வந்து ஜென்ஸுக்கு தேவையான readymade shirts, saris, churidar material, இது மாதிரி நிறைய ரகங்கள் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாகும், அதே நேரத்தில் பொருள் ரொம்ப தரமாகவும் சூப்பரான கலெக்ஷனாக தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது சின்ன பையங்களுக்கு உண்டான அருமையான ஒரு ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட்டு, ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்கும். ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே ரேட்டு ரொம்ப கம்மி. இது காமனாக உங்களுக்கு ரேட் சொல்லிடுறேன். ஒன்று ஒன்றுக்கு பர்டிகுலராக சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு டைமிங் ஜாஸ்தி ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் தான் நான் காமிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸும் சரி, அதே மாதிரி கேர்ள்ஸ் சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸும் சரி. ஓகேங்களா?
அவ்வளோதானே?
இங்கே பாருங்க, ரொம்ப கம்மியான ரேட்டு.
அது அது இப்போ கையில் வச்சது எவ்வளோ ரேட்டு?
இதெல்லாம் one fifty.
One fifty அவ்வளோதான். ம், சூப்பர்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான கலெக்ஷன்ஸு.
இங்கே இருங்க, எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரேட் சொன்னோம்னா கொஞ்சம் டைமிங் ஜாஸ்தி ஆயிரும், நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு காமனாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுக்கணுமா, இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுமா, தாராளமாக சின்ன குழந்தைகளுக்கு மெயினாக வந்து வருண்ஜோதி டெக்ஸுக்கு வாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸை நீங்கள் பாருங்கள். ஓகேவா?
ஓகே.
நம்மள்ட்ட எப்போவுமே ரேட்டு கம்மி தான். அதே அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவுமே ரேட்டு கம்மி தான்.
ம் டிசைன் ஏகப்பட்டது இருக்குது.
ஓகேவா? டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான டிசைன்ஸு.
இப்போ கையிலே இவ்வளோ இருக்குது.
இங்கே பாருங்க, ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. சின்ன பையங்களுக்கு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் வந்து அப்படியே ஒரு பத்து செட்டு அஞ்சு செட்டுன்னு எடுத்தீங்கன்னா உடுமாத்துக்கே நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தீபாவளிக்கும் போட்டுட்டு அப்படியே உடுமாத்துக்கும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் தைக்கணும்னா கூட எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படின்னு.
இது எடுத்து வச்சுட்டு இவ்வளோக்கு அது போக வந்து
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது போக அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க,
ஈஸியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்ற வசதியாக பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கா?
Super super.
ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. சின்ன குழந்தைகளுக்கு தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
இங்கே பாருங்க,
தீபாவளி வந்துடும் பசங்களுக்கு.
கண்டிப்பான முறையில்
வருண்ஜோதியில் தீபாவளி வரப்போகுது.
வரப்போகுது, வந்துருச்சு.
ஓகே. அப்பா ஏகப்பட்ட கலெக்ஷனு.
இங்கே இருங்க, நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. கலெக்ஷன்ஸுக்கு பஞ்சமே இல்லை.
ம் ஓகே சார், நிறைய இருக்குது.
பாருங்க.
ம்
ஓகே, இங்கே இருங்க. அப்படியே இதை கொஞ்சம் லேசாக பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்களுக்கு.
ம் ம் இருங்க கொஞ்சம். ஆ ஓகே, செம்ம
இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, கலெக்ஷனை பாருங்களேன். ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக, ஒரு சூப்பராக, ஒரு அட்டகாசமாக நம்ம மக்களுக்காக சூப்பர் கலெக்ஷனாக வந்திருக்கு பாருங்க.
சைஸ் எல்லாமே கிடைக்காது.
எல்லா சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன பசங்களுக்கு எல்லா சைஸும் கிடைக்கும்.
பதினஞ்சு வயசு வரைக்கும்.
ஆமாம், பதினாலு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது.
ம்
சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, இங்கே இருங்க, கோட்டு மாடலு. இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு தாராளமாக எடுத்துங்க. இந்த வருஷம் குதூகலமாக நல்ல தீபாவளியை கொண்டாடுங்க. சரியா? இங்கே பாருங்க, அதே மாதிரி சின்ன குல பெண்கள் குழந்தைகள், சிறுமிகள்.
ஓஹோ, சிறுமிகளுக்கு ஆஹா செம்மையாக இருக்கும்.
இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான, ஒரு சூப்பரான, ஒரு அருமையான, ஒரு அட்டகாசமான, ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும் நம்ம.
எவ்வளோ நேரம் ஒன்று எடுத்து ரேட்டு காட்டுங்க பார்ப்போம்.
இதா இருக்கு பார்த்தீங்களா?
ம் எவ்வளோ என்ன ரேஞ்ச் வரும்?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குண்ணே, அவ்வளோதானே.
த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான். நூறுலேருந்து முந்நூறு.
ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. கஃபீஸுக்கு சின்ன குழந்தைகளுக்கு போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ், சொந்த தயாரிப்பு. வெறும் நூறுரூவா. நம்புவீங்களா?
சூப்பர்.
நம்ப முடியாத அளவுக்கு
ம் நூறுரூவாலேருந்து முந்நூறு வரைக்கும்.
முந்நூறு வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதாக இருக்கு பாருங்க, இது எல்லாமே இந்த இருங்க. இதில் நல்ல பெரிய சைஸ் இருக்குது, இந்த சைஸ் இருக்குது. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ். சூப்பராக இருக்கும். இதாக இருக்கு பாருங்க, இந்த அண்ணன் பார்த்துட்டு இருக்காங்களா, இதெல்லாம் வந்து காட்டன் செட்டு ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு இங்கே வரும். சூப்பராக இருக்கும்.
ஷர்ட்டு பெரியவங்களுக்கும் இருக்கு.
பெரியவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே இருக்குது.
செம்ம டிசைனாக இருக்கு.
நூறு முதல் முந்நூறு வரை, வேறு எவ்வளோக்குமே போக வேண்டிய அவசியமே இல்லை.
அவ்வளோதானா? முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு எல்லா சைஸும் கிடைக்கும்.
பிடிச்ச சைஸு அவங்கவுங்க ஏற்ற சைஸு, என்னென்ன சைஸ் தேவை இருக்கோ அந்த சைஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, சூப்பர். பெரியவங்களுக்கும் சட்டை இருக்கும்.
நல்லா இருக்குது, அருமையாக இருக்கும். சாமி கலெக்ஷன் எப்படி இருக்குது? நான் கேட்குறக்காக சொல்ல வேணாம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். கேட்டுக்குங்க, கஸ்டமரே சொல்கிறாங்க, கேட்டுங்க எப்படி இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போகும்போது உங்கள் ரேட்டெல்லாம் மன திருப்தியாக இருக்குது, நீங்களே சொல்லிட்டு போவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அருமையான செட்டு எல்லாமே. சாமி வாங்க சார். இருக்கு, சூப்பராக இருக்கும். பிளாக்கு பிளாக் விரும்புகிறவங்க பிளாக்கு, எல்லா கலருமே உங்களுக்கு எல்லா சட்டம் இங்கே இருக்குது. குமிஞ்சு கிடக்குன்னே வச்சுக்கோங்களேன். ஜென்ஸு, இதெல்லாம் ஜென்ஸு, சின்ன குழந்தைங்க ஜென்ஸு எல்லாத்துக்கும் உண்டான ஒரு அருமையான சட்டு
இது பசங்களுக்கு இல்லை,
பசங்களுக்கு சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லணும்.
இதில் மட்டும் ஆ அதில் எடுங்க.
இது நம்ம வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது. இங்கே பாருங்க, பிடிச்சது
பிடிச்சதை எடுத்துக்கலாம், மனசுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
மனசுக்கு பிடிச்சது
ம் இது என்ன சைஸ் பாருங்கள், டபுள் பாக்கெட்டு.
பாருங்க. சேம் கலரு எல்லாமே இருக்குது. நீங்கள் பிடிச்சதை பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுக்கணும். நீங்கள் பொறுமையாக நிதானமாக மட்டும்தான் எடுக்கணும், வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே,
பாருங்க,
என்ன இவ்வளோ கலெக்ஷன் அப்படியே எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுறீங்க.
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது கலெக்ஷன்ஸ்.
இவ்வளோ இருக்குது அப்பா.
இங்கே இருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டம் நிறையா இருக்குது.
ம் இங்கே இந்த சைடு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. ஆமாம், ஒரு அருமையாக இருக்கும். இது போக வந்து சுடிதார் மெட்டீரியல், சுடிதார் மெட்டீரியல் அதே நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது பூரா சுடிதார் மெட்டீரியல்.
ஓகே,
இதுவும் நான் ரேட்டு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
என்ன ஆஃபர்ண்ணே?
நூறு முதல் முந்நூறு.
இவ்வளோதானா?
ஆமாம்
நூறு முதல் முந்நூறு தான், அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எதுவுமே வேறு ரேட்டே கிடையாது.
பேக்கெட்
சுடிதார் மெட்டீரியல்
சுடிதார் மெட்டீரியல் எப்படிண்ணே நூறுரூவாய்க்கு வரும்?
நூறு முதல் முந்நூறு, மூணு ஐட்டம் இருக்குது. வியாபாரிகளுக்குன்னு ஒரு ரகம் வச்சுருக்கோம். அது வந்து கஸ்டமர், ரீட்டைல் கஸ்டமருக்கும் கொடுத்துருவோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு மட்டும்
அருமையான கலெக்ஷன்.
ஒரு சூப்பரான கலெக்ஷன்னு.
ம் என்ன புடவைலாம் வருது?
சார் அது சுடிதாரு இந்தா இருக்குல்ல,
சுடிதார் தானே? ம் சுடிதார்
இது வந்து உங்களுக்கு டாப்ஸு சால் எல்லாமே வந்துடும்.
Tops, shawl, pant.
Pant shawl
ம் ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ரகரகமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம்.
ம்
சூப்பர் கலெக்ஷன். பூரா காட்டன், அருமையான காட்டன்.
ஓகே,
அதே மாதிரி சாலு, சால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி ருபீஸ்,
தேர்ட்டி ருபீஸ் தான்.
வெறும் முப்பது ரூபா.
டேங்க அப்பா, எத்தனை கலரு! இல்லை, சின்னது பெருசு எல்லாமே இருக்குது அதில்.
எல்லா கலரும் இருக்குது, எல்லாமே இருக்குது. முப்பது ரூபா, முப்பது ரூபா தான் தீபாவளி ஆஃபர்.
பெருசு முப்பது ரூபா தான். அது ஃபேன்சி ஃபேன்சி சால் அதுவும்.
ஃபேன்சி இந்த இருங்க, முப்பது ரூபா, எங்கேயுமே கிடைக்காது.
இந்த ரேட்டுக்கு எங்கே கிடைக்கும்?
தீபாவளி ஆஃபர். நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம்,
ம் ம் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், தாராளம் எடுத்துக்கலாம். இந்த ஆறு பூரா சால் தான்
ஆ, இது இந்த இந்த சால்லாம் எவ்வளோண்ணே?
முப்பது, முப்பது தான்.
அதே ரேட்டு தானா?
சால் சாலை தொட்டா முப்பது.
முப்பது தான்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான சால் கலெக்ஷனு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நல்ல லென்த்தான காட்டன் சால் இருக்குது.
ம் ம்
அது கொஞ்சம் கூட வரும். ஒரு ரொம்ப இல்லை, ஐம்பது அறுபது எழுபது எண்பது இவ்வளோ, அதுக்கு மேலே கிடையாது.
ம்
சூப்பராக இருக்கும். ஒரு இரநூறுவா முந்நூறுவா மதிப்புள்ள சால்லாம் நம்மகிட்ட எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு எடுத்துடலாம்.
இது என்ன ஃபேன்சியாக இருக்குது இதெல்லாம்?
நம்ம லெகின்ஸு எல்லாம் இருக்குது. லெகின்ஸு லெகின்ஸு எல்லாமே இருக்குது.
லெகின்
இதாக இருக்குது பாருங்கள், எல்லாம் ஃபேன்சி. இது பூரா லெகின்ஸ் தான். அருமையான கலெக்ஷன். இது பூரா பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சூப்பர். இதெல்லாம் என்னண்ணே?
இது எல்லாமே உங்களுக்கு வந்து டாப்ஸ்,
ஓ, டாப்ஸா இதெல்லாம்? இப்போ டாப்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
டாப்ஸ் டாப்ஸ் இருக்குது, நைட் ட்ரெஸ் இருக்குது, நைட் ட்ரெஸ் இருக்குது, டாப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர் டிசைனாக இருக்குங்க. என்ன ரேட் இதெல்லாம்?
நூறு முதல் முந்நூறு.
ஆ, நூறு முதல் முந்நூறு.
ஆமாம், அவ்வளோதான்.
என்ன வேணாலும் வாங்க, எது வேணாலும்.
எது எது வேணாலும் கிடையாது. இன்னர்ஸ்லாம் கம்மி, இன்னர்ஸ் எல்லாம் கம்மி.
ஆ,
ஆமாம், நீங்கள் முந்நூறு நினச்சிட வேண்டாம். இன்னர்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டு.
அப்படியா?
ஆமாம்,
இல்லை நீங்கள்
இன்னர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டியில் இருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது.
ஆ இது ஐம்பதுலேருந்து முந்நூறு,
ஐம்பதுலேருந்து நூற்றம்பது.
ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது.
ஆமாம், முந்நூறு கிடையாது. இது பூரா பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூற்றம்பது. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது.
இன்னர்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னர்ஸ் எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லாமே இருக்குண்ணே.
இன்னர்ஸ் அது பேண்டிஸும் கிடைக்கும். கிடைக்குமா? சிம்மி சிம்மி
ஜிம்மிஸ் இருக்குது, பேண்டிஸ் இருக்குது, இந்த இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பேண்டிஸு ஜிம்மிஸ் எல்லாமே இருக்குது.
ஜென்ஸுக்கும் இருக்குது.
ஜென்ஸுக்கு இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்கா, ஜென்ஸுக்கு, பசங்களுக்கு, பெண்களுக்கு, ஆமாம், அனைவருக்கும் சூப்பரான கலெக்ஷனு.
ஜென்ஸு பசங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. சூப்பர்.
அதே மாதிரி பாருங்க, டிஷர்ட்டு
ஓ, ஆண்களுக்கான டிஷர்ட்டு இந்த இருக்கு பா, ரவுண்ட் நெக் டிஷர்ட்.
கண்டிப்பாக
சூப்பர் டிசைன் பார்த்து மெதுவாக எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க,
இது என்ன நூறு டு முந்நூறா?
நூறு டு இரநூத்தம்பது.
நூறு டு இரநூத்தி ஐம்பது.
ஆமாம்,
செம்மையாக இருக்கே.
சூப்பராக இருக்கும்.
இது போதும் நமக்கு.
அண்ணே பாருங்கண்ணே,
செம்மையாக இருக்கு. இந்த ரேட்டுக்கே கிடைக்கிறது இல்லையே.
சூப்பராக இருக்கும்.
அண்ணன் கடையிலே வாங்கிடலாம் போல.
கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு எடுத்துகிட்டு போங்க.
சரி, இதெல்லாம் ப்ளைனே காட்டுறீங்க, டிசைன் இருக்கானே?
டிசைன் இருக்குது, டிசைன் இருக்குது, தரேன், டிசைன் தரேன், எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரவுண்ட் நெக்குண்ணே.
ஆ, ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் டிஷர்ட் காட்டிட்டீங்க.
ஆமாம், அந்த காலர் காமிச்சிட்டேன்.
ஆ, ரவுண்ட் நெக் ரெண்டு மூணு எடுங்க பார்ப்போம்.
இந்தா இருக்கு பாருங்க,
சூப்பர் பாக்கெட்டோட இருக்குது.
பாக்கெட்டோட ரவுண்ட் நெக்கு.
ம், Maroon okay,
மெரூனு. இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ. அண்ணன் சொன்னதுக்காக ஒரு மூணு கலர் காமிச்சாச்சு.
ப்ளூ, அதுக்கப்புறம் அந்த டிசைன் ஒன்று.
ஆமாம், அவ்வளோதான். இந்த பாருங்க, சின்ன இப்போ சின்ன பசங்களுக்கு அது.
இது பசங்களுக்கு
இங்கே இருங்க, பெரியவங்களுக்கு ஷர்ட்டு.
ஷர்ட்டு டிசைன்.
அதுவுமே உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன், ரேங்கில் ஆங்கரில் போட்டிருக்கேன்.
ம், ஆ, ஈஸியாக பார்த்து எடுத்துக்கிறதுக்கு.
இந்த இருங்க,
ஓகே, இது என்ன நூறு டு முந்நூறு?
நூறு டு முந்நூறு.
முந்நூறுக்குள்ளே வந்துருமா?
உள்ளே ஒரு முந்நூறு தாண்டாது.
அப்புறம் நீங்கள் அதில் ஏதாவது
இல்லை இல்லை, ஹையஸ்ட்டு தான் முந்நூறு சொல்லியிருக்கேன்.
ம் வேறு ஏதாவது இது ரேட்டு போட்டு நானூற்றி ஐம்பது சொல்லக்கூடாது.
ஹையஸ்ட் இல்லை, அப்படிலாம் அது நீங்கள் பார்த்துட்டா நீங்கள் எடுத்துருவீங்கல்ல.
ம் ம்
நீங்கள் எடுக்கணும்ல, சும்மா வந்து பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உள்ளே வந்தோன்னா எடுத்துட்டான்னு கட்டாயம் கிடையாது.
ம் ம் ம்
பார்த்துட்டு தான் எடுக்க போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்சாதான் எடுக்க போகிறீங்க. அப்போ நான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் நாங்கள் கம்மியாக கொடுத்தா தான் நீங்கள் வாங்குவீங்க.
சரி சரி, அது ஓகேண்ணே.
அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இருக்கா? இல்லை இல்லை. ஆ,
ரேட்டு மாறுமான்னு கேட்குறேன்.
மாறாது.
மாறாது.
நூறு டு முந்நூறு.
நூறு டு முந்நூறு சட்டை வந்தால் எடுத்துக்கலாம் இங்கே.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்
சட்டையை பொறுத்து. இதாக இருக்கு பாருங்க. ஆனால் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு தான் எடுக்கணும்னு நினச்சி வருவீங்க.
ம் ம்
கண்டிப்பான முறையில் பத்து பீஸ் எடுப்பீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை.
ம்
டூ பீஸ் எடுக்கணும்னு வருவீங்க, டென் பீஸ் எடுத்துருவீங்க.
ஓகே, என்ன ரேட்டு?
ரேட்டு அப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும், கலெக்ஷன் அப்படி இருக்கும்.
கலெக்ஷன் அப்படி கலெக்ஷன் அப்படி இருக்கு.
குவாலிட்டி
ம் ஓகே,
உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. நம்ம பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். மக்கள்
மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும்.
சேர்ந்தா போதும், வேற என்னத்தை.
ஓகே, சூப்பர். அவ்வளோ சட்டை இருக்கு.
இந்த பாருங்க, பூரா சட்டைங்க தான்.
அருமை அருமை,
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. என்ன குறை? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே வந்து வாங்கிக்கலாம் போல இருக்கே. ஒரு நாள் முன்னாடி கூப்பிட்டுருக்கலாமே நீங்கள்.
இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டிங்க, மறந்து ஒன் ஃபிஃப்டிங்க.
ஒன் ஃபிஃப்டி தான் மாதிரி.
ஆ, சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்குது.
செம்மையாக இருக்குது. ஓகே, இந்த இந்த எல்லோ கூட சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி இந்த லைனை பாருங்கள், சூப்பராக இருக்கா?
ம் ம் ஓகே, அடுத்தண்ணே.
ஆ, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு.
ம் ஓகே, சூப்பர். அடுத்தது
அதே மாதிரி சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க. இந்த பாரு, சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு, சின்ன குழந்தைங்க பெண் குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்குது.
சூப்பரான கலெக்ஷனு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸு.
பாருங்க.
அப்பா இதெல்லாம் என்னென்ன ரேட்டு?
இதெல்லாமே நூறு டு முந்நூறுண்ணே.
நூறு டு முந்நூறு தானா?
நூறு டு முந்நூறு. இங்கே இருங்க, நம்பித்தான் ஆகணும்னே, வேறு வழி இல்லை.
இதெல்லாம் நம்ப முடியலைங்க. இதெல்லாம் ரொம்ப ஃபேன்சி. இதெல்லாம் இங்கே எடுங்க பார்ப்போம்.
அதான் உண்மை.
இதெல்லாம் ஐநூறு அறநூறு வர வேண்டியது.
ஆனால் அறநூறுவா எழுநூறுவா எண்ணூறுவாய்க்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் வெறும் முந்நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு தானே கொடுக்குறோம்.
சரி, செம்ம ஃபேன்சியாக இருக்குது,
இந்தா இருக்கு பாருங்க. ஆமாண்ணே, இந்த இருங்க,
வெயிட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
பிங்க் பிங்க் எடுங்க.
இது இந்த அண்ணன் சொன்ன மாதிரி பிங்க்கு.
எல்லாம் முந்நூறு கிலோ தான்.
ஆமாம், இந்த பிங்க்கு
முந்நூறுரூவா கிலோ. இங்கே பாரு, அடேங்கப்பா. இதெல்லாம் வந்து காஸ்ட்லி. ஸோ உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும்.
அப்பா சூப்பர், செம்ம
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு,
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
நூறுலேருந்து முந்நூறு தானே.
கண்டிப்பாக அங்கே இருங்க. ஆ
பேச்சுனா இங்கே பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் கல் வச்ச ஒர்க்கு. இதெல்லாம் முந்நூறுரூவாக்குள்ள பாருங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் சாலோட வருது போல. சூப்பர். சீக்கிரம் வாங்க, முந்திக்குங்க. ஆன்லைன் இருக்கா?
ஆன்லைனு இப்போ கிடையாது, நேரடி விற்பனை.
இப்போ கிடையாது ஆன்லைன். நேரில் நேரில் வாங்க, அள்ளிட்டு போங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற பூரா சுடிதார், அது ஒரு ரெடிமேட் சுடிதார்.
இது எவ்வளோண்ணே? ஒரே விலை, ஒரே விலை தான்.
சொல்லிடவா சொல்லிடவா சொல்லிடவா?
சொல்லுங்க, எப்போ சொல்ல போறீங்க?
இது வெறும் இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஐநூறுரூவாக்குள்ள.
இப்போ இது மாறிடுச்சு.
ஆமாம், ஐட்டம் மாறுதுல,
ஆ, இரநூத்தி ஐம்பது முதல் ஐநூறு.
ஐநூறுக்குள்ள சூப்பராக இருக்கு பாருங்க. லெகங்கா எல்லாமே இதில் வரும்.
ஆஹா, சூப்பர்.
சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு, அருமையாக இருக்கும்.
வாவ், இங்க பாருங்க. ஃப்ராக்,
எஸ்,
ஃப்ரில் ஃப்ராக்கு. அப்புறம் இப்போ எவ்வளோ வேலைப்பாடு இருக்கு. இது அறநூறுவாக்குள்ளையா?
ஆமாம், ஐநூறுக்குள்ள, இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ள வந்து இருங்க,
ஐநூறுக்குள்ள. ஓகே.
சூப்பராக இருக்கும்.
இது இதுதானே? இது வந்து ஃப்ராக் தானே? One single piece,
frock churidar எல்லாம் கலந்து இருக்கு, எல்லாமே அந்த ரேட்டு தான்.
three piece, three piece, two piece, single piece எல்லாம் கலந்து பேண்ட்டு
ஆமாம், எது பிடிக்குதோ எடுத்துக்க வேண்டியதான். எல்லாமே இருக்குது. இந்த இருக்கு, நாங்கள் அதை இது எடுத்து கொடுத்துருவோம் கையில் தனியாக.
பிடிச்சதா எடுத்துக்கங்க. அதுக்கு தனி ரேட்டு இருக்குது.
ஆமாம், தனி ரேட்டு.
ஆ,
ஆனால் இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளே தான், அதுக்கு மேலே இல்லை.
அதுக்கு மேலே கிடையாது. மேக்ஸிமம் ரேட்டு ஐநூறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து தீபாவளி ஆஃபரு.
தீபாவளி ஆஃபர்னால அது.
ஆமாம், இந்த இருங்க,
ஆ
இந்தா இருக்கு பாருங்க,
அதெல்லாம் ஐநூறுரூவா கிடைக்கிறது பெரிய விஷயம்.
இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறுண்ணே.
இல்லை ஐநூறுரூவாக்குள்ள ஐநூறுரூவாக்குள்ளே கிடைக்கும்.
ஐட்டத்தை பொறுத்து மாறும். ஆமாம், ஆ ஐநூறுரூவாக்குள்ள அப்படி சொல்லுங்க. சூப்பராக இருக்கா?
ம் செம.
ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படியே சொல்லணும். சூப்பராக இருக்குது. அப்படியே இருக்கு.
இங்கே இருக்கிறது எல்லாமே அதான் அதான்.
இந்தா இருக்குல்ல, இது இருக்குது, இன்னும் இருக்குது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். பாருங்க, இதெல்லாம் வந்து டாப்ஸு,
இதெல்லாம் என்ன டாப்ஸ்? அது காட்டன், ஃபுல் காட்டன் எம்ப்ராய்டரி.
டாப்ஸ்
எடுத்து காட்டுங்க பார்ப்போம் ஒன்று.
சூப்பராக இருக்குது. இதான் காமிச்சிடுறேன்.
ம் செமையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
இது நைலக்ஸ், இது இது மாதிரி இருக்குது. ஓகே, டாப்ஸ்
இது வந்து நூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே.
நூறுலேருந்து முந்நூறு.
ஆமாம், இப்போ பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டு மாடல்ண்ணே, சின்ன பசங்களுக்கு.
சின்ன பசங்களுக்கும் கோட்டு மாடல்.
ஆமாம், எஸ்ண்ணே.
இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க ரேட்டு?
இங்கே இருங்க அண்ணே, வெறும் இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளண்ணே.
செம்மையாக எவ்வளோ?
இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளண்ணே.
செம்மையாக இருக்குது. இதெல்லாம் ஆயிரக்கணக்கில் சொல்லுவாங்க.
இங்கே இருங்கண்ணே, இரநூத்தம்பது ஐநூறு தானே.
கோட்டு பிளேசர் மாதிரி வருது.
சூப்பராக இருக்கா?
ம் செம்ம.
அடித்து நொறுக்கப்பட்ட விலைகள்ண்ணே.
அடித்து நொறுக்கப்பட்ட விலைகள்.
இங்கே பாருங்க.
இதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்க, அடித்து நொறுக்கப்பட்ட. சரி, கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுங்க, ஏன்னா டிசைன் எடுக்க முடியல, சும்மா சொல்லி விடுப்போம்.
ஓகேண்ணே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம் ஓகே. ம் சூப்பர். ஜீன்ஸோடு வருது.
ஆமாம்,
ஜீன்ஸு, ஃபேன்சி கோட்டு, அதுக்குள்ளே சட்டை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து ஐநூறுக்குள்ளே.
இங்கே இருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. டூ ஃபிஃப்டிலேருந்து ஐநூறுக்குள்ளே. இங்கே இருங்க, இதுதான் ரேட்டு.
செம்ம. ம் அருமையான ட்ரெஸ் அமையும் பசங்களுக்கு.
இந்த இருங்க,
நல்லா கிராண்டாக வந்து வாங்கணும்னா இங்கே வந்துடலாம்.
இங்கே பார்த்துக்குங்க.
ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்குறது ஐநூறுரூவா கிலோ பிடிச்சிக்கலாம்.
தேவையில்லை, இந்தாங்க.
ம்
பார்த்தீங்களா?
சூப்பர். இதெல்லாம் பசங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குது.
இதே மாதிரி தான் அது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்தா காமிச்சிடுறேன்.
இங்கே பாரு, இதை காட்டுங்க முதல்ல. இதெல்லாம் என்ன காஸ்ட் வெளியே?
இந்த இருங்க, இதெல்லாம் காமிச்சு
என்ன ரேட் என்ன போட்டிருக்கீங்க அதில் பாருங்க பார்ப்போம்.
அண்ணே, இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளண்ணே.
ஐநூறுக்குள்ள. ஆனால் அது ஆக்சுவல் ரேட் என்ன?
ஆமாண்ணே,
ஆயிரத்தி இரநூறுவா.
இந்த இருக்கு பாருங்க, இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளுங்க.
ம் ஐநூறுரூவா.
சூப்பராக இருக்கா?
Okay, super. ம்
நல்ல ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது.
சூப்பர்.
இதெல்லாம் சட்டு.
ஷர்ட்டு நம்ம பார்த்தது.
ஆமாம், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கலெக்ஷனு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சார்.
பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி அண்ணன் எடுத்து முடிச்சிட்டாரு. பிடிச்சிருக்குன்னே சொல்லுவாங்க. அங்கே சொல்லிடுங்க மக்கள்கிட்ட.
ஆமாம், நல்லா டிசைன்ஸு, கலர்ஸு, ரேட்டு ரேட்டெலாம் ரொம்ப நம்ம நம்ப முடியாத ரேட்டாக இருக்குது. நல்லா தரமான துணியாக இருக்குது, நல்ல குவாலிட்டி. அண்ணன் எப்பயுமே எப்பயுமே சிறப்பாக செய்வார் அண்ணன்.
மன நிறைவாக இருக்கு,
இந்த வாட்டும் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காரு.
மன நிறைவாக இருக்குல்லண்ணே.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
சந்தோஷம், சந்தோஷம். Thanks, thanks.
இது பாருங்க, கலெக்ஷன்.
இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்குண்ணே நூறு டு முந்நூறுண்ணே.
ஆஹா,
நம்புவீங்களா?
நம்பவே முடியல.
நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்? அதான் உண்மை.
நூறு டு முந்நூறு.
நூறு டு முந்நூறு. இங்கே இருங்க, அழகாக உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கு.
ஓகே,
இங்கே வரும் கலெக்ஷனை பாருங்க, ஃபுல்லாக இருக்குது.
கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குங்க.
பார்த்தீங்களா? இதுதான் ட்ரெஸ்ஸு. விதவிதமாக ரகரகமாக.
சூப்பர். குழந்தைங்களுக்கு செம்ம டிசைனாக இருக்கு.
ஆமாம்,
லேட்டஸ்ட்டு மாடல் மாடலாக.
ஒரு விளம்பரம் வரும் பார்த்தீங்களா, விதவிதமாய் வித்தியாசமாய், அது மாதிரி.
ம் ம் ரொம்ப நாள் இந்த பாட்டெலாம் கேட்டு. ம்
அது வேற பாட்டு.
ம் சூப்பர்.
எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா ஃப்ரில் வச்சுது, கிரே நல்ல காம்பினேஷன்,
இந்தா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பர்.
எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னா நீங்க சொல்லணும். சின்ன குழந்தைகளுக்கு ஏதோ கடமைக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். உங்களுக்கு தேவையான சூப்பரான ஒரு அருமையான பிடித்தமான ட்ரெஸ்ஸஸ் தான் நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா?
ஓகே, பிரமாதம் பிரமாதம்.
எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க, அண்ணன் சொல்லுங்க. பூரா வெஸ்டர்ன்.
ஒரே வார்த்தையில் முடிஞ்சிருச்சு.
ஓகே சூப்பர், அதான் எனக்கு வேணும்.
ஆமாம்,
பாத்தீங்களா?
வெஸ்டர்ன் டாப்ஸு முந்நூறுரூவாய்க்குள்ள,
நூறுல இருந்து முந்நூறுக்குள்ள அதையும் மென்ஷன் பண்ணிருங்க.
நூறுலேருந்து முந்நூறுக்குள்ள.
எஸ்,
எது நூறுன்னு காட்ட மாட்டீங்களே,
எல்லாம் அதுலயே வந்துடும். நூறு வரும், நூற்றம்பது வரும், இரநூறு வரும், இரநூத்தம்பது வரும், முந்நூறு வரும். முந்நூறுக்கு மேலே உங்களுக்கு வராது.
ஏகப்பட்ட கலெக்ஷன்.
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸு. இதில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஐட்டமாக நீங்கள் பாருங்கள், பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது காட்டன் சேலை.
வாவ்,
ஒரு அருமையான சேலை, சூப்பராக இருக்கும். இந்த இருங்க,
சூப்பர்,
ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படியே நீங்கள் சொல்லுங்க. பார்த்தீங்களா?
நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். இது வந்து அருமையான காட்டனு. வயசானவங்க, வயசு கம்மியானவங்க, நடுத்தரமான வயசு உள்ளவங்க யார் வேணாலும் கட்டலாம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பட்டுச்சேலை.
பட்டு சேலை எல்லா டைப்பும் இருக்கு.
எஸ், எல்லா டைப்பும் இருக்குது.
ஓகே,
இந்தா இருக்கு பாருங்க, பெரிய பார்டரு.
இதுக்கு முன்னாடி காட்டின அந்த காட்டன் சேலைக்கு ரேட்டு சொல்லிருங்க.
அண்ணே ஒன்றுமே இல்லைண்ணே, ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சேலை எழுநூற்றம்பது ரூபாண்ணே.
ஆ ஓகே, Seven fifty.
சூப்பராக இருக்குண்ணே. எஸ்ண்ணே,
ம் ஆயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள சேலை.
ஆமாம், இந்தாருண்ணே.
Wow, super.
பட்டு சேலை மாதிரி பல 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 பலன்னு மின்னும்ண்ணே.
ம்
உங்களுக்கு பார்க்க காட்டன் சேலை தான், ஆனால் பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பட்டு சேலை லுக்கில் தான் இருக்குது.
பார்த்தீங்களா? எனக்காகவோ உங்களுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். பார்க்குறதுக்கு பட்டு சேலை லுக்கு இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க, இது பார்டரா? ஏறுங்க,
சூப்பர். வாவ்.
ஒரு பிரமாதமான கலெக்ஷன் தான் சொல்லணும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். இந்த இருங்க.
அடுத்து இதுவும் அதே தானா?
எஸ், பட்டு.
இந்த rate?
Rate five hundred five hundred.
Five hundred.
Yes.
ஐநூறுரூவா பட்டு சேலை. Silk, fancy silk.
Seven fifty.
இது செவன் ஃபிஃப்டி.
எஸ்.
ஓகே. அடுத்து
ஆறாயிரம் ரூபா சேலை, மூவாயிரம் ரூபா பட்டு.
அவ்வளோதான். ம்
சூப்பராக இருக்கும்.
செமையாக இருக்குது இந்த பட்டு. பக்கா. ம் சூப்பர். முந்தி பக்காவாக இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
ஃபுல்லாக உழைக்க முடியாது, மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு சேலையை மட்டும் காமிச்சிறேன்.
ஓகே.
இது மாதிரி இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் சேலையாக இருக்கணும், ரெடிமேட் ட்ரெஸ்ஸாக இருக்கணும், எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வந்து பொருள் வந்து தரமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம கடைக்கு வாங்க, ஒரு தடவை விஷ் பண்ணி பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி குறிப்பாக ரேட்டு கம்மியாக நம்ம கடையில் இருக்குது. நீங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாகவும் உங்களுக்கு வந்து பொருள் நல்ல பொருளாகவும் எடுத்து நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்னா நம்ம வருஞ்சோய் டெக்ஸுக்கு வாங்க. சூப்பராக இருக்குது. கடை எங்கே லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன். Madurai Keelavasal ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம வருஞ்சோய் டெக்ஸ் இருக்குது. தொடர்ந்து வாங்க, யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றவங்களுக்கும் இந்த சேனலோட நம்ம வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye. நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த கடை வந்து கீழே வாசல்லேருந்து அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருஞ்சோய் டெக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? வாங்க, தொடர்ந்து வாங்க, அள்ளிட்டு போங்க.